அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் அருளாளன் அன்புடையோன் அல்லாஹுவின் பெயர் போற்றி. ஞானச் சுடராய் நானிலத்தில் தோன்றி சன்மார்க்க பணி செய்த வள்ளல் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களின் நினைவு பெருவிழா தொடர் நிகழ்ச்சியின் எட்டாவது நாளாகிய இன்று இந்த மகத்தான நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கிற முஹியுத்தீன் பள்ளிவாசலுடைய இமாம் மௌலவி சுல்தான் ஃபையாஜி அவர்களே, இங்கே கிராஅத் ஓதிய மாணவன் ஆரிஸ் ஃபாரூக் அவர்களே, மாறியது நெஞ்சம் மாற்றியது குர்ஆன் என்ற மகத்தான தலைப்பிலே மணியான கருத்துக்களை எடுத்துரைக்க வருகை தந்திருக்கிற ஆளூர் முஸ்லிம் ஜமாத்தினுடைய ஆளுமை மிக்க ஆலிம் அலி பாதுஷா ரஹ்மானி அவர்களே, பாங்கான மாநபியின் 15ஆம் தலைமுறையில் வேங்கையென வீறு கொண்ட வெற்றியலி புலியாரின் தீங்கணுகா பொற்கிளையின் திவ்வியனர் கொழுந்தெனவே ஈங்குதித்த மாமணியாம் எழில் முஹியத்தீனொலியின் புண்ணிய நன் நினைவு விழா புகழ் முஹியுத்தீன் பள்ளியின் முன் கண்ணியமாய் நிகழ்வதினால் கனித்தமிழின் சொல்மழையாம் பன்னீரில் நனைந்திடவே பண்போங்க வந்திடுவீர் என விழாக்குழுவின் அன்பு அழைப்பினை ஆர்வமுடன் ஏற்று ஆர்வ பெருக்கோடு இங்கே வருகை தந்திருக்கிற அல்லாஹுவின் நல்லடியார்களே, மஹபூபு சுபஹானியின் நேயர்களே, இன்றைக்கு மாறியது நெஞ்சம் மாற்றியது குர்ஆன் என்ற மணியான தலைப்பிலே ஆலிம் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். மக்கத்தின் பக்கத்தில் மலை குகை ஹிராவில் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட மாமறை குர்ஆன் என்பது பங்கமுள்ள மானிடத்தின் படைப்பல்ல, அது படைத்தோனை வணங்குதற்கு படைத்தோனின் கொடை சிறப்பாய், மடைத்தேனை உடைத்தான மகத்தான நடை சிறப்பாய், நன்மணம் வீசி கமழுகின்ற நாதனருள் நன்மறையாம் மாமறை குர்ஆன், கல்வியறிவாளர்களின் கருத்துடைய நெஞ்சங்களில் நல்விதமாய் இலங்கி வரும் நாயனருள் நன்மறையாம் அருள்மறை அல் குர்ஆன் என்கிற தலைப்பிலே மாறியது நெஞ்சம் மாற்றியது குர்ஆன் என்ற மகத்தான தலைப்பிலே ஆலிம் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். குர்ஆனை பற்றி தக்கலை பீரப்பா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அறிவு வகை எத்தனை என்று அறிய வகை இல்லை, அத்தனையும் அவன் உரைத்த அருள்மறையில் அடக்கம். அருள்மறை குர்ஆனிலே அனைத்துமே அடக்கம் என்பதாக தக்கலை பீரப்பா அவர்கள் பாடி காட்டுவார்கள். எனவே அந்த தலைப்பின் கீழ் மாறியது நெஞ்சம் மாற்றியது குர்ஆன் என்ற மகத்தான தலைப்பிலே ஆலிம் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். இப்போது நான் பகுதாது பதிராஜரே என்கிற தலைப்பில் மஹபூபு சுபஹானியை பற்றி ஒரு கவிதையை வாசித்துவிட்டு விடைபெறுகிறேன். என்னை இங்கே அறிமுகம் செய்யும் போது பாடகர் என்று சொன்னார்கள். இசைக்கும் எனக்கும் சம்பந்தமில்லை, நான் கவிதை வாசிக்கிறவன். எனவே அந்த கவிதையை வாசித்துவிட்டு விடைபெறுகிறேன். பகுதாது பதிராஜரே. விண்ணாளும் இறையோனை எந்நாளும் மறவாமல் பொன்னான மனத்தேற்றியே, விண்ணாளும் இறையோனை எந்நாளும் மறவாமல் பொன்னான மனத்தேற்றியே, இரு கண்ணான தீனுக்கு கருத்தோடு உயிரூட்டும் கனிவார்ந்த குருநாதரே, மொக்காக இருப்போர்க்கு மக்காவால் இதழ் விரிய மெய் சுடர் கொணர் தென்றலே, புவி முக்காலும் புகழ்ந்தேத்த தக்கோர்கள் தாழ்போற்றும் முறையான மறைஞானியே, இஞ்ஞாலம் துதிபாடும் இறைஞான துறை தேர்ந்த மெஞ்ஞான பெருமேதையே, படர் அஞ்ஞான இருள் நீக்கி அடியேனை கரை சேர்த்து அருளோடு கடை தேற்றுவீர். நாடாளும் பாவணரும் இனிதாக சிரமேற்றும் வாடாத மலர் பாதமே, இங்கு ஈடாரும் இல்லாத எழில் ஹவுசுல் அகுலம் யான் ஈடேற துணையாகுவீர். உய்தற்கு வழிகாட்டி ஒப்பில் மெய் நிலை கண்ட உயர்வான மெஞ்ஞானியே, மிக துய்தான ஷெய்காக துலங்கும் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானியே, மஹமூது நபிப்பேரர் மஹபூபு சுபஹானி, மஹமூது நபிப்பேரர் மஹபூபு சுபஹானி, மஹஷூக் ரஹ்மானியே, சுடர்மிகு ஹிந்தியில் நூரானி, மேம் ஹவுது சமதானி, மிதர் ஹுதுபுர் ரப்பானியே, கண்டாக இனிக்கின்ற கனிவான பேரின்பம் கண்டீரே இறை காதலில், மலர் செண்டாக வலிமார்கள் கொண்டாடும் நுமை போற்றும் வண்டாக எமை வாழ்த்துவீர். ஜீலானில் புலர்ந்தாலும் ஜெகமெங்கும் ஒளி வீசும் ஜீவானந்த சோதியே, ஜீலானில் புலர்ந்தாலும் ஜெகமெங்கும் ஒளி வீசும் ஜீவானந்த சோதியே, சுவை பாலாக என் நெஞ்சில் பருகி பேரடைகின்ற பக்தாது பதிராஜரே, பாங்கான குத்துபே எம் பாதங்கள் சருகாமல் பைஅத்து ஈந்து ஈடேற்றுவீர், தொடர் தீங்கேதும் காணாமல் தேனான மகிழ்வோங்க தினம் வாழ்வில் சுடரேற்றுவீர் என கூறி, தஸ்தகீர் வள்ளலாம் கௌது சமதானி முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய துஆ பரக்கத்தால் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை ஈருலகிலும் வெற்றி பெறச் செய்வானாக என வேண்டி நிறைவு செய்கின்றேன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.